எத்தனை காய் இருக்கு?
இருபத்தி
இருபத்தி ஏழா?
ஒன்று.
ஒன்றா? சரி சரி. அது எவ்வளவு? அந்த இது கால் கிலோ அறுபதா?
கால் கிலோ அறுபது ரூபா.
சரி, இது ஒரு கால் கிலோ கொடுப்பா. எல்லா காயும் இருக்குது தானே? இருபத்தொரு காயும்?
எல்லா காயுமே கலந்து.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துரு. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடு.
அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கிங்க, அரை கிலோ தான்.
அறுபது ரூபாய்க்கா? எல்லா காயும் கலந்து இந்த இதெல்லாம் இல்லை, இந்த இது நெல்லிக்காய் அதெல்லாம் இரு இருங்க பார்த்து போங்க.
எல்லாமே கலந்துருக்கு. இந்த நெல்லிக்காய்
நெல்லிக்காய் அதெல்லாமே இருக்கும் பாருங்க.
பாருக்கா, எல்லாமே.
எங்க அதில் நெல்லிக்காய் காணோம்? இல்லைப்பா, அதில் இருக்குதான்னு பாரு.
என்னக்கா இது? என்னக்கா போட்டுருக்கதா?
இருக்கா?
கலக்காமலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே கலந்து
அந்த இது அந்த அந்த பழங்க ரெண்டு போடு.
கலந்த பழமும் இருக்கு.
இழந்த பழம் இருக்கா?
Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வைகுண்ட ஏகாதசி விரத குழம்பு. இது சேலத்தில் ஃபேமஸான ஒரு குழம்புங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த குழம்பு செஞ்சு சாதம் வச்சு பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைப்பாங்க. இன்றைக்கி நான் அந்த குழம்பு தான் செஞ்சுருக்கேங்க. அன்றைக்கி தான் இந்த காய் இருபத்தொரு காய் எல்லாம் வி விற்கப்படும். இது வெறும் நாட்டுக்காய் மட்டுமே தாங்க இருக்கும். வேறு எந்த இங்கிலீஷ் காய் எதுவுமே இதில் ஆட் பண்ண மாட்டாங்க. விரதம் அனுஷ்டிக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு சாப்பிடும்போது எல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்குங்கிறது ஒரு என்னுடைய நம்பிக்கை தான். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டிருக்கேன். தக்காளி பழமும் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ அது ஒரு பக்கம் வேகட்டும். காய்கறிகளெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இன்னொரு கடாயில் நான் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்க்கலாம். அது வறுக்க போகிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒ ஒரு சிறிதளவு போட்டால் போதுங்க, நிறைய போட தேவையில்லை.
பிறகு மிளகு சீரகம் அதையும் நம்ம சேர்த்தணும். பிறகு மல்லி வரமிளகா இது சேர்த்தியாச்சுங்க. இந்த குழம்புக்கு இந்த வரமிளகா பத்தாது, ஆனால் நான் கடைசியில் ஆட் பண்ணுவேன் மிளகாத்தூள் மல்லித்தூள். ஏன்னா இது வந்து இப்படி வறுத்து போடும்போது தான் அந்த குழம்புக்கு சுவை கொடுக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. கருவேப்பிலையும் சிறிதளவு போட்டு வறுத்துட்டு இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். இது பச்சை தேங்காய், அதனால் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போடணும். திரும்பி கொஞ்சம் ஃப்ரை பண்ண பிறகு நான் இந்த எல்லாமே கலந்து ஒரு சூடு பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்க போகிறேங்க. நல்லாவே நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ காய் வெந்துட்டுருக்கு. நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்தணும். நல்லா கலந்து விட்டுடலாங்க. உப்பு போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சள், மல்லித்தூள் இதையும் நான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வறுத்தது சிறிதளவு தான் நான் வறுத்துருக்கேன். ஆனால் இந்த ப பவுட்ரும் போட்டு நம்ம செய்யும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா கார சாரமாகவும் இருக்கும். புளி தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு த வேக வச்ச பருப்பும் போ போட்டாச்சு. இப்போ இந்த பெருங்காயத்தூள், பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. வெல்லத்தூள் கொஞ்சம் இருந்தது, அதையும் போட்டுட்டேன். இப்போ நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. கருவேப்பிலையும் பச்சை கருவேப்பிலை போட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இருபத்தொரு காய் கிடைக்கிறது நமக்கு ரொம்ப அபூர்வம் தான். நாம்
வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி மட்டும்தான் இது சேலத்தில் கிடைக்கும். அதனால் நான் செஞ்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.